மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்து பொறையார் தனியார் கல்லூரியில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வியியல் கல்லூரியில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தரங்கம்பாடி தேர்தல் தனி வட்டாட்சியர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் தாளாளர் முனைவர் சுரேஷ், முதல்வர் மனோன்மணி பார்வதி, கிராம நிர்வாக அலுவலர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் வாக்குரிமை குறித்து தேர்தல் தனி வட்டாட்சியர் பாபு வாக்குரிமை குறித்த கையேடுகளை புதிய வாக்காளர்களிடம் அளித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி ஆசிரியர்கள், அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பலர் உடன் இருந்தனர்.
கல்லூரிக்கு வருகை புரிந்திருக்கும் Indian Election Commission members, I.
பிரசுரம் உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த துண்டு பிரசுரம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நம்ம துணை வட்டாட்சியர் சொன்ன மாதிரி ஏன் உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ் சுத்தவரார் எல்லாத்தையும் இதை வந்து விழிப்புணர்வு நீங்கள் சொல்லணும். மேக்சிமம் எல்லாம் மகளிராக இருக்கீங்க. மகளிரோட ஒரு தகவலை மகளிர் பாராளுமன்ற தேர்தல் அன்றைக்கு விடுமுறை தான். இப்போ நம்ம வந்து விடுமுறைன்னு ஒரு நாள் விடுமுறை லீவ் கிடைச்சதுன்னு எல்லாம் வீட்டிலேயே நம்ம ஓட்டு போடாமல் வீட்டிலேயே இருந்துட்டு நம்ம அந்த ஜனநாயக இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பல கட்டங்களாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி.